Welcome to marriage Pariharam. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ நம்ம இறைவன்கிட்ட போய் ஒரு வேண்டுதல் வைக்கிறோம். ஆனால் அது நடக்கிறதுக்கு டைம் ஆகுதேன்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா, முன்னோர்கள் ஆசீர்வாதம் இருந்தால் தான் வேகமாக நடக்கும். முன்னோர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, விடாமல் வந்து திதி தர்ப்பணம் கொடுத்துட்டே வரணும். வருஷத்துக்கு ஒரு திதியும் தர்ப்பணம் பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு 96 டைம் வருது. ஆனால் நிறைய பேர் பார்த்திங்கன்னா அமாவாசை அந்த டைம் மட்டும்தான் பண்ணுறாங்க. ஸோ இது தவிர்த்து பார்த்திங்கன்னா நாய்களுக்கு பார்த்திங்கன்னா உணவு அளிக்கிறது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பசுமாட்டுக்கு வந்து கீரை கொடுக்குறது, ஸோ வாழைப்பழம் எல்லாமே கொடுக்கலாம். காகத்துக்கு இம்பார்ட்டண்ட்டாக பார்த்திங்கன்னா சாப்பாடு வைங்க. ஸோ காகம் பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வீட்டு சைடு மொட்டை மாடி சைடு வர்றதுலாம் ரேர். டெய்லி வச்சா வரும். ஒரு சில இடங்களில் பார்த்திங்கன்னா வராத இடத்துல வந்து ஸோ குறிப்பிட்ட இடத்துல பார்த்திங்கன்னா வந்துகிட்டே இருக்கும். இந்த பிரிட்ஜு ஓரமாக. ஸோ அங்கே நீங்கள் தான் போய் வைக்கணும் உங்கள் முன்னோர்கள் நினச்சி. அப்படி தொடர்ந்து நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வேண்டுதல் வைக்கிறது வேகமாக நடக்கும். நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா நான் பர்சனலாக ஃபீல் பண்ணால தான் உங்களுக்கு வந்து சஜஷனே பண்ணுறேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.